அரிசியை வச்சு இப்படியும் செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள். வாங்க, இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 120 ml அளவுள்ள கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பச்சை அரிசியை நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சு எடுக்கணும். நான் ஏற்கனவே பச்சை அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், அப்படி விரலில் நம்ம நசுக்கி விட்டால் அரிசி நல்லா நசுங்கணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக ஊற வச்சிடணும். இதில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய தண்ணியை நான் சுத்தமாக வடித்து எடுத்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். அரிசி எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேங்க. நான் கொஞ்சமாக எடுத்தனால ஒரே பேட்சாக போட்டுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா 2 பேட்சாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். ஒரு 100 ml அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி ஊற்றலைங்க. நம்ம ஏற்கனவே ஊற்றின தண்ணி வச்சு தான் அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாகவும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்து விட்டுக்கலாம். நெய் நல்லா பேன் ஃபுல்லாக படுற மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. மாவு ஒட்டிகிட்ருக்கு, அதனால் சேர்க்குறேன். இப்போ நாம் கரண்டியை வச்சு நல்லா கலக்க ஆரம்பிச்சிடணும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. நீங்கள் அரைக்கும் போதே சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் சேர்க்க வேண்டாம். சேர்க்கலைன்னா சேர்த்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலர ஆரம்பிச்சிருங்க. அப்படியே ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்தாலே போதும். ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு ஒன்று சேர்ந்து வந்துடும். ஒரு நிமிஷம் போல் நான் கிண்டி விட்டேங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஒன்று சேர்ந்து வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேனை கீழே இறக்கிட்டு நீங்கள் மூடி போட்டு விட்டுக்கலாம். மாவு கை பொறுக்கிற சூடு வரணும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மாவு ஆறுறதுக்குள்ளார நம்ம வெல்லம் தண்ணியை கொதிக்க வச்சு இறக்கிக்கலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 2 கப்பு நம்ம வெல்லம் சேர்த்து விட்டுருக்குறோம். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். உங்களுக்கு இனிப்பு குறைவாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா 1.5 கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நாம் கொதிக்க விட்டுக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் அந்த வெல்லம் சேர்த்த பாத்திரத்தை நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வெல்லம் கரைஞ்சா போதும், பதம்லாம் தேவையில்லை. நாம் சேர்த்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. வெல்லம் தண்ணியும் இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேனை கீழே இறக்கி மூடி வச்சிடலாம். நான் ஒரு பெரிய தேங்காயில் அரை தேங்காய், அதாவது ஒரு மூடி தேங்காயை நல்லா தோண்டி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா நல்லா துருவன பதத்துக்கு கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோன்னா 1-2 தேங்காய் அரைப்படாமல் போயிடும். அதுக்காக தான் இப்படி அரைக்கணும்னு சொன்னேன். இப்போ நாம் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு 150 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். மூடி போட்டுட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம பால் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். நான் ஸ்ட்ரெயினர் போட்டு வச்சுருக்கிறேன் ஒரு கிண்ணத்தில், அதில் மாற்றி விட்டுறேன். ஸ்ட்ரெயினர் கரண்டியில் மாற்றி விட்ட உடனே ஸ்பூன் வச்சுட்டு அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பால் பாருங்கள், அப்படியே நமக்கு கீழே கிண்ணத்தில் இறங்கிடும். நம்ம ஒரு தடவை எடுத்திருக்கோம், இதே மாதிரி நம்ம 2 தடவை எடுக்கலாம். இப்போ வடிகட்டினா இந்த தேங்காயை மறுபடியும் மிக்சி ஜாருக்கு நான் மாற்றி விட்டுக்கிறேங்க. அரைச்ச தேங்காயை நான் மறுபடியும் மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேங்க. 4 ஏலக்காயை கூட சேர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் அரைக்கும் போதே நீங்கள் போட்டிருக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் போடல, இப்போ செகண்ட் டைம் அரைக்கும் போது போடுறேன். நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்குறதா இருந்தால் ஏலக்காய் சேர்க்க வேண்டாம். நான் ஏலக்காய் தூள் சேர்க்கலை, அதனால் ஏலக்காயை தேங்காயில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். 100 ml அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இதையும் அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். நான் ரெண்டாவதாக மிக்சி ஜாரில் போட்ட தேங்காயும் அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக நமக்கு கிடச்சிருக்கு. நான் 2 தடவை தான் பால் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். நாம் ரெடி பண்ணி வச்ச மாவு பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குது. இதை கை வச்சு அப்படியே ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த மாவுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து குட்டி குட்டி பால் மாதிரி கூட நாம் உருட்டி எடுக்கலாங்க. இந்த மாதிரி. அப்படியே இல்லைன்னா கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு அதை அப்படியே திரிச்சு விடணும் நீல வாக்கில்.
இந்த மாதிரி திரிச்சு விட்டா மாதிரியும் செய்யலாம். ஆனால் இப்படியெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு அதிக நேரம் எடுக்கும். இதை ரொம்ப சுலபமாக செய்யணும்னா இந்த மாதிரி முறுக்கு குழல் 3 கண் இருக்கிற அச்சு போட்டுக்கோங்க. இதில் லைட்டாக நம்ம நெய் தடவிக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சால் இந்த ரெசிப்பியை ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அரை மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாங்க. நான் நெய் தடவி விட்டுட்டேன். இதிலிருந்து நம்ம மாவு எடுத்து போட்டு வச்சுக்கலாம். மாவு ரொம்ப சூடு ஆறிடக்கூடாது. லேசான சூடு இருக்கும்போதே இதை நாம் செஞ்சிடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நாம் 120 ml அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு நீங்கள் 4 மடங்கு இல்லை 5 மடங்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது 500 ml அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சேர்த்து விட்டுக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். நம்ம ஊற்றின தண்ணி பாருங்கள், நல்லா சூடாயிட்டு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நாம் பிழிஞ்சு விட்டுடலாம். அப்படியே ரவுண்டாக பிழிஞ்சுக்கோங்க வந்த வரைக்கும். இதுக்கு டிசைன்லாம் தேவை கிடையாது. முறுக்கு குழலை போட்ட மாவு எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு விட்டாச்சுங்க. கூடவே பாருங்கள், உருட்டினது திரிச்சு விட்டது அதையும் நான் இதில் சேர்த்துட்றேன். அப்படியே சேர்ந்து வேகட்டும். நம்ம அப்படியே பிழிஞ்சு விட்ட உடனே கரண்டி போட்டு கலரக்கூடாது. ஒரு நிமிஷம் ஆகட்டும், அப்புறமா கலரி விடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அப்படியே ஸ்பூன் வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுடலாம். அதுவே வந்து உடஞ்சி வந்துடும். நாம் உடைக்க வேண்டியது இருக்காது. நாம் பிழிஞ்சு விட்டதெல்லாம் பாருங்கள், நல்லா வெந்து வருது. இப்போ இதில் நாம் கொதிக்க வச்ச வெல்லம் தண்ணியை வடிகட்டி விட்டுக்கலாம். இதில் தும்பு தூசி இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். எனக்கான தும்பு தூசிலாம் ரொம்ப எதுவுமே இல்லை, இருந்தாலும் நம்ம வடித்தாச்சு. இப்போ லைட்டாக ஒரு கலக்கு கலந்துடலாம். வெல்லம் தண்ணி சேர்த்த பிறகும் நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கலகலகலன்னு கொதிக்கணும். கொதிச்சு வரட்டும். முறுக்கு குழலை பிழிஞ்சது போக கடைசியாக கொஞ்சம் மாவு இருக்குங்க. அதை நாம் இதில் கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நமக்கு ஷைனிங்காக கிடைக்கும், திக்னஸும் வரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கரைச்சி விட்டுடலாம். இல்லைனா இதுக்காக தனியாக நம்ம அரிசி மாவு சேர்த்து கரைக்க வேண்டியிருக்கும். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துடலாம். எடுத்து வச்ச மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டேன். இந்த மாவை நம்ம அதில் சேர்த்து விட்டுடலாம். இதை சேர்க்கறதுனால நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும், அதே சமயம் நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலக்கு கலந்துருங்க. இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காயை தேங்காய் பாலில் போட்டு அரைச்சிட்டதுனால இதில் ஏலக்காய் பொடி சேர்க்கலைங்க. சப்போஸ் ஏலக்காய் பொடி சேர்க்குறதா இருந்தால் தேங்காய் பாலில் நீங்கள் ஏலக்காய் சேர்க்க வேண்டாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. நாம் பிழிஞ்சு விட்ட மாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், நம்ம உடச்சி விட வேண்டாம், கலரும் பொழுது தானாகவே உடஞ்சிரும். நம்ம திரிச்சி போட்டதும் நல்லா வெந்திருக்கு. எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நாம் பிழிஞ்சு விட்ட பால் கொழுக்கட்டை வெல்லத்தோடு சேர்த்து நல்லா வெந்துருச்சுங்க. கடைசியாக நாம் எடுத்து வச்ச இந்த தேங்காய் பால் அதை சேர்த்துடலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்து சாப்பிட பிடிக்கும், நமக்கு இனிப்பு கரெக்டாக இருந்தால் மொத்தமாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் நமக்கு தேங்காய் பால் அதிகமாக சேர்க்கும் பொழுது இனிப்பு குறைவாகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மிச்சப்படுத்திக்கலாம். நான் கொஞ்சமாக மிச்சப்படுத்தி வச்சுருக்கிறேன், இதை கடைசியாக சேர்த்துக்கலான் இருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், எவ்வளவு அருமையாக நமக்கு பால் கொழுக்கட்டை தயாராகிருக்கு. எனக்கு இனிப்புலாம் கரெக்டாக இருக்குதுங்க. மீதம் இருந்த தேங்காய் பாலை நான் ஊற்றலை, அதை வேறு ஏதாவது ரெசிபிக்கு பயன்படுத்திக்கலாம் நான் எடுத்து வச்சுட்டேன். பால் கொழுக்கட்டையை இப்போ நான் சர்விங் பவுலுக்கு மாற்றுறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நம்ம பால் கொழுக்கட்டை செஞ்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு சில டிப்ஸுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஹாட் வாட்டரை போட்டு மாவை பிசைஞ்சு நம்ம கையில் திரிச்சி இல்லை உருட்டி அந்த மாதிரிலாம் செய்வோம். அப்படிலாம் செய்யாமல் நம்ம அரிசியை போட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சி அதை கிண்டி முறுக்கு குழலை போட்டு பிழிஞ்சி ரொம்ப சுலபமாக செஞ்சிட்டோங்க. நம்ம சேர்த்த வெல்லத்தோட இனிப்பும் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி தேங்காய் பால் சேர்த்துருந்தோம், அதுவும் கரெக்டாக இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டேன், அதனால தான் இந்த அளவுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்காக நான் டேஸ்ட் பார்த்துட்றேன். சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள், எதுவுமே உடையாமல். நம்ம பிழிஞ்சு விட்டால் அந்த மாவு நல்லா வெந்திருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் ஒரு சில உருண்டைகளை கையில் உருட்டி போட்டு உங்களுக்கு காமிச்சிருந்தேன், திரிச்சு போட்டும் காமிச்சிருந்தேன். எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க, எதுவுமே கரையில. டேஸ்ட் அருமையாக இருக்குது. நம்ம தேங்காயோடு சேர்த்து தான் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருந்தோம், அதுவும் நல்லா மணமாக இருக்குது. ஏலக்காயோட மணமும் நல்லாவே இருக்குது. தேங்காய் பாலோட டேஸ்ட்டு இன்னும் சொல்லவே வேண்டாங்க, அட்டகாசமாக இருக்குது. சட்டுன்னு சுலபமான முறையில் நீங்களும் இதே மாதிரி பால் கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.